நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி ஒன்பது நூற்றி நாற்பத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறீங்க, இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி நான் ஆல் போர்டில் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் மூணாம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ஏ போர்ட்லேயே மூணாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணாம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஏ போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம், பி போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம், சி போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம். இன்றைக்கி மூணு போர்ட்லையுமே மூணாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் ஏ போர்டில் பத்தொம்போது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரி இன்றைக்கி மூணாம் நம்பர் ஏ போர்டில் சொல்லி வச்ச மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டில் நீங்கள் ஏ போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. சி போர்டில் ரெண்டாம் நம்பர் முப்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா மந்த் எண்டுங்கிறனால எல்லா பெண்டிங் நம்பரையும் ஓப்பன் பண்ணி விட்டானுங்க. ஓகேங்களா? அதனால தான் நமக்கு வந்து இன்றைக்கி பாருங்க மூணு பெண்டிங் நம்பர் அப்படியே ஓப்பன் ஆயிருக்கு. மூணு நாலு ரெண்டு எல்லாமே பெண்டிங் நம்பரை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி மேக்ஸிமம் யாரும் வின்னிங் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸில் நம்ம கொடுத்தது வந்து பார்த்தோன்னா மேட்ச் ஆகலை. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம், மிஸ் தான் ஆயிருக்கு. ஏன்னா மூணாம் நம்பர் கூட நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பது சைபர் மூணு நம்ம மேட்ச் பண்ணோம். அதாவது இந்த மூணாம் நம்பர் கூட எது இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணோம், ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணோம், சைபர் மேட்ச் பண்ணோம். ஆனால் நம்ம மேட்ச் பண்ண எந்த நம்பரும் வரல. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம எட்டு மூணு தான் நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு மூணாம் நம்பர் நமக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தோட கடைசி நாள். ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ட்ரா நம்பருக்கு உண்டான guessings இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் வந்து அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தேடாமலே உங்களுக்கு வந்து நிற்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம்.
ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினாலு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தொம்பது நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி நாலு நாள், சைபர் வந்து பதினேழு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசியில் எழுபத்தி ரெண்டு, எழுபது, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபது, இருபத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, சைபர் ஏழு, சைபர் ரெண்டு, சைபர் அஞ்சு, ஐம்பது, எண்பது, சைபர் எட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் எழுபது சைபர் ஏழு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு, இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, இருபது சைபர் ரெண்டு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மந்த் எண்டுங்க அப்படிங்கிறனால எப்படி வேணாலும் அடிப்பாங்க, பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இந்த guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அடித்த நம்பரே திரும்ப அடித்தா ரெண்டு, அப்படி இல்லைன்னா அதோட பவர் ஏழு. ஏன்னா ரெண்டாம் நம்பர் அன்றைக்கி கேமில் வந்திருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏழு ரெண்டு மறுபடியும் திரும்ப வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஆல் போர்டில் நமக்கு அதிகப்படியாக வந்த நம்பரும் ரெண்டு ஏழு தான். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. மந்த் எண்டு அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாகவே ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் பார்த்தலாம். சைபர் கொடுத்துருக்குறோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இது ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சா தாராளமாக வச்சுக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சு சைபர் நான் கொடுக்குறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. உங்கள் guessing இருக்குதா அப்படிங்கிறது பார்த்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. மந்த் எண்டு அப்படிங்கிறனாலும் இயர் எண்டு அப்படிங்கிறனாலையும் கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டு சைபர் எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபது எட்நூற்றி எழுபத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, சைபர் இருபத்தி ஏழு எட்நூற்றி இருபது எட்நூற்றி இருபத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பது, எட்நூற்றி ஏழு எட்நூற்றி ரெண்டு இரநூத்தஞ்சு இரநூத்தம்பது இரநூத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் எண்டு அப்படிங்கிறனாலையும் மந்த் எண்டு அப்படிங்கிறனாலையும் கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கிறது நல்லது தான். ஏன்னா வந்து எப்படி வேணால் கேம் மாறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். Okay okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.